பாரத போர் முடிஞ்ச உடனே கர்ணன் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அந்த உயிர் போக மாட்டேது. அவர் செஞ்ச தர்மம் வந்து உயிர் போக மாட்டேது. அதை பார்த்துட்டு கிருஷ்ண பரமாத்மா அவர் செஞ்ச தானத்தை எல்லாம் தர்மத்தை எல்லாம் எனக்கு தானமாக கொடு அப்படின்னு சொல்லி கேட்ட பிறகுதான் அந்தணர் வேடத்தில் போய் கேட்குறாரு. கேட்ட பிறகுதான் கர்ணனுடைய உயிரானது பிரியுது. கர்ணனுடைய உயிர் பிரிஞ்ச பிறகு அவருடைய தந்தையான சூரிய பகவானை போய் வணங்கிட்டு ஈசனையும் வணங்கி சொர்க்கலோகத்துக்கு கர்ணன் போறார். இதை பார்த்துக்கிட்டே இருந்த சூரியன் ரொம்பவும் மனம் கலங்கி, இவ்வளவு தான தர்மம் செஞ்ச கர்ணன் என்னுடைய மகன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போரில் வந்து என்ன காரணம், வந்து இதுக்கு என்ன தர்மம் செஞ்சவங்களுக்கும் இதே தானா, இதே நிலைமை தானா அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்தில் சூரிய பகவான் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அவர் அதிகமாக கோவப்படுறதுனால பூமி வெப்பம் அடைஞ்சு வெப்பம் தாங்க முடியாமல் இருக்குது. அதை பார்த்துட்டு ஈசன் வந்து அவர் நேரில் வந்து, சூரிய பகவானே உனக்கு என்ன குழப்பம், ஏன் இப்படி ஒரு உக்கிரமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சிவபெருமான். உடனே அவர் சொல்கிறாரு, இவ்வளோ தானம் தர்மம் செஞ்ச என்னுடைய மகனுக்கு இந்த நிலைமை, சரி அதை தானமாக வாங்கின கிருஷ்ணருக்கும் அதே நிலைமை தானே ஏற்பட்டுச்சு. ஒரு மனுஷ பிறவியை அடுத்ததுக்கு அவரும் அப்படியே மரணிச்சு தானே போறாரு, இதுக்கு என்ன காரணம், அவங்க செஞ்ச தான தர்மம்லாம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி அதனால எனக்கு கோபமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே நீயும் மனுஷ பிறவியெல்லாம் குழப்பிக்கிற மாதிரி நீயும் குழப்பிக்கிட்ட, தேவராக இருந்தும் இந்த மாதிரி நீ குழப்பிக்கிட்ட, அதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்கிறேன், விளக்கம் சொல்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி ஈசன் வந்து சொல்கிறார். அதாவது தானம் வேற தர்மம் வேற. தானங்கிறது வந்து அவங்க கேட்டு, அதாவது அவங்க கேட்டு இல்லைன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னு அவங்க சொல்லி கொடுக்கறது வந்து தானம். அது வந்து புண்ணிய கணக்கில் சேராது. அது வந்து சும்மா அவங்க நிலைமையை கேட்டு ஒருத்தவங்க சொல்லி அதுக்கப்புறம் கொடுக்கறது. சில பேருக்கு வந்து சுய கௌரவத்தால் வாங்குறது கூட கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கவங்க இன்னொருத்தவங்க மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கொடுக்கறது தானம். அது வந்து புண்ணிய கணக்கில் சேராது. தர்மங்கிறது அவங்க நிலைமை அறிஞ்சு அவங்க கேட்காமலே அவங்களுக்கு என்ன தேவையோ அது செய்கிறது தர்மம். கர்ணன் செஞ்சது எல்லாமே தர்மம் தான். ஆனால் அதே தர்மத்தை தானமாக வாங்கினாரு கிருஷ்ணன். கிருஷ்ணனுக்கு வந்து அந்த பலன் கிடைக்காது. அது வந்து தானமாக வாங்கப்பட்டது. அந்த புண்ணியமெல்லாம் இருக்காது. அந்த தானத்தெல்லாம் தர்மத்தெல்லாம் தானமாக வாங்கின பிறகு கர்ணன் வந்து சாதாரண ஒரு மனித பிறவி ஆயிடுறார். அதனால தான் உயிர் போச்சு, இல்லைன்னா உயிர் போயிருக்காது. இப்போவும் என்ன சொர்க்கலோகத்துக்கு தானே வந்திருக்கான் கர்ணன், அதனால உனக்கு என்ன கவலை? ஆனால் தானம் வேற தர்மம் வேற. தானங்கிறது வந்து நம்மளா, அதாவது அடுத்தவங்க சொல்லி கேட்டு வேற மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கறது வந்து தானம். அது புண்ணிய கணக்கில் சேராது. தர்மங்கிறது வந்து அவங்க கேட்காமலே சேர்றது தான் தர்மம். அதை வந்து நிறைய கர்ணன் செஞ்சுருக்கான். ஆனால் அதனோட இது வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமா வந்து வாங்கலைன்னா கர்ணனுடைய உயிரே போயிருக்காது அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறார். ஆக இவ்வளோ பெரிய இது இருந்து நான் வந்து என்னுடைய மகன் தெரிஞ்சோடனே என் மன குழப்பத்தில் நான் இது குழம்பிட்டேன், நானும் வந்து மனுஷ பிறவி மாதிரி குழம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்பதான் புரியுது பரமாத்மா, இதுக்கு தானம் எது தர்மங்கிறது இப்போதான் எனக்கே புரியுது. இது மூலியமா இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் புரியணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் சொல்றார். இதை வந்து உலக மக்கள் விளக்கறதுக்காக தான் தானம்னா என்ன, தர்மம்னா என்ன. தானங்கிறது வந்து புண்ணிய கணக்கில் சேராது. ஏன்னா அவங்க வந்து சில பேர் வந்து கஷ்டப்பட்டு மன சுய கௌரவத்தை இழந்து வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது வந்து தானம். அது வந்து தர்ம கணக்கில் சேராது, புண்ணியத்தில் சேராது. ஆனால் அவங்க நிலைமை அறிஞ்சு ஐயோ அவங்க வந்து நம்ம கேட்க மாட்டாங்க, நம்மளாதான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது, பசியாக இருந்தாலும் சரிதான், அது வேற என்னது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம கேட்காம கொடுக்கறது வந்து தர்மத்தில் சேர்ந்தது. தர்மமும் வேற, தானம் வேற. அதை வந்து கர்ணன் நிறைய செஞ்சிருக்கான். தர்மம் தான் இடது கைக்கு இது கொடுக்கறது வலது கைக்கு தெரியாம கொடுத்துருக்கிறது. எவ்வளவோ தர்மங்கள்லாம் கர்ணன் செஞ்சிருக்கான். ஆனால் அவனுடைய விதி பலன் வந்து அவனை உயிரை பிரிக்க உடலை மரண வேதனையில் இருக்கும்போது தான் அதை பார்த்துட்டு தான் கிருஷ்ணர் வந்து நீ செஞ்ச புண்ணிய அத்தனையும் தர்மத்தையும் எனக்கு தானமாக கொடுன்னு தான் கேட்டார். தானமாக கொடுத்தானே அவன் சாதாரண மனுஷனாகி உயிர் பிரிஞ்சுது. அது வரைக்கும் கர்ணனுடைய உயிர் பிரியலை, மரண வேதனையை தான் அனுபவிச்சான். அதனால தான் கிருஷ்ணருக்கு அந்த அவர்கிட்ட வாங்கின தானம் எதுவுமே புண்ணியம் வரல கிருஷ்ணருக்கும். ஏன்னா அவர் வாங்கினது வந்து தானம், அவன் செஞ்ச தர்மத்தை வந்து தானமாக வாங்குறான். தானமாக வாங்கும்போது அதுக்கு வந்து புண்ணிய கணக்கில் சேராது, அது மதிப்பும் கிடையாது. அதனால தான் கிருஷ்ணருக்கும் கர்ணருக்கும் இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு. இதன் மூலியமா இந்த மகாபாரதம் மூலியமா உலக மக்களுக்கெல்லாம் என்ன சொல்ல ஈசனும் சூரிய பகவானும் என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி ஒருத்தருடைய நிலை அறிஞ்சு நம்மளா செய்யறது வந்து தானத்துல அதாவது நிலை அறிஞ்சு நம்மளே செய்யறது தான் தர்மம். அவங்க கேட்ட பிறகு கொடுக்கறது அது தானம், அது வந்து புண்ணிய கணக்குல சேராது. அவங்க வந்து கேட்கறதுக்கு கூட சங்கடப்பட்டு இருப்பாங்க. அவங்க கேட்காமலே அவங்க நிலை அறிஞ்சு நம்ம கொடுத்தோம்னா அது வந்து புண்ணிய கணக்கில் சேரும், தர்மத்தில் சேரும் அப்படிங்கிறத உலக மக்கள் விளக்கறதுக்கு தான் இப்படி ஒரு சம்பவத்தை கிருஷ்ண பரமாத்மா, ஈசன், சூரிய பகவான்லாம் நடத்தி உலக மக்களுக்கு இந்த மகாபாரதத்து மூலியமா நமக்கு அறிவிக்கிறாங்க. இதனால தானம் வேற, தர்மம் வேற. கேட்காம கொடுக்கறது தர்மம், கேட்ட பிறகு கொடுக்கறது தானம். தானம் வந்து புண்ணிய கணக்கில் சேராது, தர்மம் வந்து புண்ணிய கணக்கில் சேரும். ஏன்னா அவங்க ஆத்மா என்ன துடி துடிக்குமா கேட்கறதுக்கு கூட சங்கடப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்காமலே கொடுக்கறது வந்து தர்மத்தில் சேர்ந்தது. அது அதிக வேல்யூ கண்டது. அந்த தர்மம் வந்து நம்மளை கண்டிப்பாக காக்கும். தானம் வந்து அவங்க கேட்ட பிறகு கொடுக்கறதுனால அதுக்கு மதிப்பு கிடையாது, புண்ணிய கணக்குலையும் அது சேராது. அதனால் அது தானம் வேற தர்மம் வேற அப்படின்னு விளக்குறார்.